அது பேர் என்ன கீழே சபரிமலைக்கு?
என்ன சபரிமலை?
சபரிமலை.
எங்கே?
கீழே.
பம்பா.
பம்பா.
ம். கூட்டம் மரபே போயிட்டே இருக்குது. நாம போயிட்டு சீக்கிரம் சாமி தரிசனம் பார்த்துட்டு கிளம்பிடுவோம். கார்த்திகை மாதம் அப்புறம் ஜோதிக்கு மட்டும்தான் கூட்டம்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா இந்த 5 நாள், அதாவது தமிழ் மாதத்தில் ஃபஸ்ட்டு 5 நாள் வந்து கோயில் நடை திறப்பு. இந்த 5 நாளுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது கூட்டம். போலாமா? ஆ?
ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணிக்கலாம்.
அப்படியே வா, அப்டேட் பண்ணிட்டே வா.
ரெண்டு பேரும் பார்த்துட்டு சேவ் பண்ணிட்டு வராங்க.
ஆ, எது?
குளிச்சனே ஆத்துல.
அது ஒன்றுமே தெரியாதல்ல, நீ என்னத்த போடுற? ஆ, பர்டிகுலராக உனக்கு மட்டும் ஜூம் வந்து எடுத்துலாம் சொல்கிறேன்.
தூரமாக ஆறு.
10 பேர் குளிக்கிறேன், அதில் இயற்கைனா இயற்கை. நாளைக்கு யார் வர்றது?
திரௌபதி முர்மு, ஜனாதிபதி.
குடியரசுத் தலைவரா? ஒரு வேளை அதனால தான் இன்றைக்கெல்லாம் கூட்டம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
நாளைக்கு அலோடு இல்லை.
கட் பண்ணிடுவாங்க.
இப்போ 5 நாள், எத்தனை நாள் இன்னைக்கு?
ஒரு நாள் நாளைக்கு. இன்னிலிருந்து நேற்று.
இப்போ இங்கே கேரளாக்காரே பார்த்தீங்கன்னா இப்போ தான் அதிகமாக வராங்க. இந்த கார்த்திகை மாதமாக ஜோதியெல்லாம் பார்க்க போகிறதில்ல அவங்கள.
அப்போ கூட்டம் அதிகமாக இருக்கிறாங்கல்ல.
அப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கார ஆந்திராக்கார தான் அதிகமாக பார்க்க முடியுது. இப்போ வேறு முக்கால்வாசி பேர் கேரளாக்கார தான், அது லேடிஸ் தான் அதிகம்.
ரவடி எனக்கு பயங்கர தலைப்பட்ட.
வேறு இவங்கெல்லாம் வந்து இடமே இருக்காதுடா.
ஓய், என்ன பாரியா முடிச்சு விட்ருவாங்களா?
இந்த ஜோதி டைமில் வந்துன்னா ஆஹா இந்த கோயிலாக இருந்தால் போதும் இந்த வழி. மொதல் இந்த வழியெல்லாம் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது.
நம்ம இதில் தான் பண்ணுமா?
இல்லை இல்லை, இதில் போகணும்.
வரவங்க போய் வரோம்.
மேலே பார்த்தாலும் ஒரு வழி, அதில் வந்துனே பாரு, அது மேலே அந்த வழியில் வரணும்.
ஆ
மேலே பாரு, அதில் வரணும்.
ஆ இந்தா
நேராக ஸ்ட்ரைட்டாக வந்துனே.
உள்ள போய் லேட் ஆகிடும். நம்ம சாப்பிட்றதுக்கு வருவோமா?
என்னம்மா சாமி பக்தியாக இருக்கிறா, சாப்பிட்டெல்லாம் சாமி கும்பிடக்கூடாதுன்னா
சும்மா தான்
வா போகலாம். கூட்டம் கம்மியாக தானே இருக்குது.
போனோன்னு டக்குன்னு வந்துடுவோம்.
இப்போ நாம் வந்து மாலை போடாத போகிறதுனால கூட்டம் நமக்கு லைன் கம்மியாக இருக்கும்.
அப்படியே அனுப்பிச்சு விட்ருவாங்க. போ போ ஜோதி மாலை போட்டால் 18 படி, நம்ம 18 படி கூட தொட விட மாட்டாங்களா?
மாலை போட்டவங்களுக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆஹா, அவங்க அந்த பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க.
பாவம் பண்ணிட்டோம்.
பாவம் பண்ணிட்டாராம்.
18 படி போயிடணும்னா நம்ம மாலை அணிந்து வர வேண்டும். நாங்கள் வந்து மாலை அணியவில்லை.
அப்படி இல்லை,
இல்லை நூடுல்ஸு அங்கே பாரு, எங்கே இருக்குன்னு கேளு.
நூடுல்ஸ் சாப்பிட்டாலே சாப்பாடு சாப்பாடு தான்.
ஓ
குழந்தைங்களெல்லாம் இந்த மாதிரி டைமில் கூப்பிட்டு வந்துடுறாங்கடா எல்லாருமே, ஃப்ரீயாக பார்த்து போயிடலான்ட்டு.
இந்த டைமில் கூப்பிட்டு வந்து
ஆனால் இந்த டைம் வந்து மாட்டிட்டாங்களே.
ஏறிட்டே போட முடியாது. பம்பா
ரொம்ப ஆல் அப்டேட் போட்டாச்சா சாமி?
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
தரிசனம் முடிச்சுட்டு திரும்புறோம்.
குட்டேஜப்பா
ஒரே ஹாப்பியாக போகிறாங்க.
கோயில ஒரு வழி ஃப்ரீயா விட்டுருக்காங்க.
ஒரு டைம் கண்ணனோட வந்திருந்தான்டா அது கூட, அவன் கூட.
ஆ, அவன் கூட வந்தேன் நீ?
ஆமாம், அதான் இந்த கோவிட் டைம் தான். இங்கே வந்து சபரிமலை அலோவ் பண்ணல கொரோனா டைமில்.
கொரோனா டைமு.
அங்கே வத்தலபுரத்தில் இருக்குல்ல ஐயப்பன் கோயில், அங்கே போயிட்டு பழனி வந்திருந்தோம்.
கோட்டையத்தில். ஆ,
அப்போ அவங்க கூட தான் வந்திருந்தோம்.
இல்லை, என்னன்னு பண்ணுறது பிரசாதம்.
புட்டு இருக்குடா, புட்டு, குழா புட்டு.
100 வருஷமா வாங்கிக்கலாம்.
டேய், அதை சாப்பிட்டுட்டே ஃபஸ்ட்டு வாந்தி எடுக்குது என்னன்னு தெரியாது.
வாந்தி வந்துடுமா?
அதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். நீ வீட்டில் செய்கிற மாதிரி இருக்காது. அதுக்கு கம்முனு ஜூஸ் கீஸ் சாப்பிட்லாமா? சாப்பிட்டு போகலாமா?
ஆ ஆ.
வாணி ஃபஸ்ட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இப்போ தான் வேணான்ற, திரும்ப வான்ற, என்னடா சின்ன பசங்க குடிச்சா?
சின்ன பசங்க குடிக்கிறாங்க, அதனால ஜூஸ் கொஞ்சமாக குடிச்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
போ போ போ. ஆரஞ்சு சொல்லு, நல்லா ஐஸு ஹெவியாக.
ஆரஞ்சு ஜூஸ் ரெண்டு எவ்வளோ? எவ்வளோ? ஆரஞ்சு 114.
ஆ எவ்வளோ?
இது 25 எது?
இது எவ்வளோ சொன்னாங்க ஆரஞ்சு?
வேணாம், 104 ரூபாயா?
ஒன்றா?
ரெண்டு.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ ஏ
104 ரூபாயா?
வேணாம், சாப்பிட்டுலாம். ரேட்டு அதிகம்
ஏய், ஏன்னா ஒரு பழத்தை நறுக்கி போடுறதுக்கு 104 ரூபாயா மக்களே?
தான். ஒரு பழம் அது ஒரு கிலோ ஆரஞ்சு எவ்வளோ சொல்லுமா?
ஆ, ஒரு கேஜி ஆரஞ்சு வாங்கி, ஒரு கேஜி 2 கேஜி, 2 கேஜி ஆரஞ்சு வாங்கி நம்ம ஜூஸ் போட்டுடலாம்டா.
10 பேருக்கு போட்டு கொடுக்கணும் அந்த காசுக்கு. 10 பேருக்கு போட்டு தர பண்ணுவாங்க.
ஏன்னா தான் மேலே கிடைக்காதுன்னா ஒரு நியாயம் வேணாம்.
இல்லை, இங்கே நீச்சு ஒரு போட்டு இருக்காங்களா, கொடுக்க மாட்டாங்க, அந்த பண்ணுறாங்க.
நான் போட்டுருவேன்.
கோயில் தெரிஞ்ச அப்புறம் அந்த இந்த கோயில்
கோயில் பாரு, அங்கே தெரியுது பாரு,
எது? ஆ, அதுதான் தெரியுது, அதுதான் தெரியுது.
கொடி கம்பம் தெரியுதா? அதுதான் கோயில். போயிட்டு கீழேருந்து
அது மட்டும் எடுத்தால் போதும், மீதெல்லாம் தேவையில்லை. அதான் மெயின். நம்ம போய் காமிக்கணும் பார்த்தியா சபரிமலை.
ஓ ஒன்றா தெரியும். நானே கண்டிப்பாக இவ்வளோ கூட்டம்லாம் இருக்குன்னு தெரியாதுடா. சரி, மாதம் மாதம் 5 நாள் திறக்கிறாங்களே, ஃப்ரீயாக இருக்கான், சாமி பார்த்துட்டு வந்துடலாம் பார்த்தா.
தேங்காய் எனக்கு.
தேங்காய் இப்போ வீட்டிலேருந்து எட்டு வராங்கிறாங்கல்ல, இங்கே வந்து இருமுடி கட்டுறாங்க பார்த்தியா, அவங்களாம் சோறு தேங்காய் போடுறதுக்கு வாங்கிக்கலாம் ரெடியாக.
ஆமாம்,
நமக்கு வந்து இந்த பக்கம்.
போன எப்போ போனால் பார்ப்போம் கரெக்டாக.